ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. நரக சதுர்த்தசி தீபாவளி. நந்தன் நந்தகோபர். நழுகரியமுது சாம்பார். நவக்கிரகம் ஒன்பது கிரகங்கள். நம்பி மூத்தபிரான் பலராமன். நாமம் பெயர். நாராயணன் பகவான். நானாதேசம் பல தேசம். நாவாய் ஓடம். நாரி பெண். நாரிகேலம் தேங்காய் தென்னை. நாமகரணம் பெயரிடுதல். நாமமாயிரம் சகஸ்ரநாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.